திருநெல்வேலியில் சுற்றுப்பயணம் பண்ணுறாங்க ஒரு ரயில்வே கேட்டு ரயில் வருது கேட்டை போட்டான் எல்லா நேரத்துலையும் சில பேர் கொஞ்சம் அதிகமாக தன்னை பற்றி காட்டிக்கிற அதிகாரிகள் இருப்பாங்கல்ல ஒரு காவல்துறை அதிகாரி அவசரமாக ஓடிப்போம் அந்த கேட்கிற கேட்டை தரேங்கிறாரு இவர் பார்த்துட்டார் இந்த அவனை கூப்பிடுங்க பக்கத்தில் போயிட்டான் என்ன கேட்டை தர சொல்றியா ஆமாம் ரயிலில் அடிபட்டு நான் சாகணும்னு நினைக்கிறியா இல்லை உனக்கு என்ன நோக்கம்னு எனக்கு புரியல ஆமாம் அப்படியே இந்தா ரயில் போகிற பொழுது மக்கள் யாரும் அதில் மாட்டிக்கிற கூடா காரம் போக கூட அதுதான கேட்டு போட்டுருக்கு அவனை வேலைக்கு வச்சிருக்கு அவனை போய் திறங்குறிய எஸ்பி போய் ஐயாண்ணா இவனை வேற எதுக்கு அதை மாத்தின ஊரை கடுத்து ஊருக்குள்ள பார்க்குறாரு பாருங்க கேட்டு திறந்து இல்லை கார் கடந்து போகுது போக கூட கார் நிறுத்தினார் இறங்குனாரு அந்த பிறகு கேட்கிறேன் நீ பண்ணதான் சரி ஜனாதிபதியாக ஜனாதிபதியா நீ திறக்கப்படாதுன்னு இந்த இடத்துக்கு நீ தான் இந்த இடத்துக்கு நீ தான் எஜமான் நான் இல்லைன்னு நான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கிறேன் ஆனால் இந்த கேட்டுக்கு யார் எல்லாம் நீ தான் முதலமைச்சர் பிரதமர் ஜனாதி அமர்த்தமாக பயப்படாத